நம்முடைய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நம்ம எல்லோராலும் புரட்சி பேராயர் என்று பாசத்தோடு அழைக்கப்படக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய தந்தை பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய நிறைவான வாழ்வை வாழ்ந்து இறைவனுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் மிகப்பெரிய தொண்டாற்றி வாழ்கின்ற பொழுதே ஒரு சரித்திர நாயகனாக வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று ஏழை எளிய மக்களுடைய மனதிலே இடம்பெற்றதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய அனைத்து தரப்பு மக்களாலும் மதிக்கப்படுகின்ற ஒரு பேராயராக வாழ்ந்து மறைந்த நம்முடைய தந்தை எஸ்றா சற்குணம் அவர்களுடைய இந்த இரங்கல் நினைவுரை ஆற்றுகின்ற போது அவருடைய அருமார்ந்த குடும்பத்தினருக்கும் அவரை இழந்து தவிக்கின்ற ECI திருச்சபையினருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த பேராயர் அவர்கள் கிறித்தவ குருத்துவத்திற்கு ஒரு புதிய வடிவத்தை கொடுத்தவர். தேவாலயங்களுடைய சுவர்களுக்குள்ளே அடங்கி கிடந்த குருத்துவத்தை வீதிக்கு கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுடைய சமூக நீதிக்காக போராடுவதுதான் உண்மையான கிறித்தவ குருத்துவத்தினுடைய மிகப்பெரிய பணி என்பதை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காண்பித்தவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் அவருடைய பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளை செய்கின்ற சமூக நீதியினுடைய நாளாக கொண்டாடி அவர்களுக்கு ஏழை எளிய மக்களின் மீது இருக்கின்ற கரிசனத்தை அவர்கள் வெளிப்படுத்த தவறியதே இல்லை. மதவாத அரசியலை, மதவெறி அரசியலை, பாசிச அரசியலை மிக தைரியமாக எதிர்த்த ஒரு கிறித்தவ குருகுலத்தை சார்ந்த ஒரு பேராயர் என்று சொன்னால் அந்த பேரும் புகழும் தந்தை எஸ்ரா அவர்களைத்தான் சாரும். கிறித்தவ குருகுலத்தைச் சேர்ந்த ஒரு பேராயர் தெருவுக்கு வந்து போராட்ட களத்திலே தலைமையேற்று அரசியல் பணிகளிலே முன்னிலைப்படுத்தி அரசியல் தலைவர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்ற அளவுக்கு, தோழமையோடு பழகுகின்ற அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டது அவர்களே ஒவ்வொரு நாளும் அதற்கான அந்த நிலையை அடைவதற்காக உழைத்தது.
வட இந்திய மாநிலங்களிலே மிகப்பெரிய மத வெறுப்பு அரசியல் நடந்த போது அந்த மாநிலங்களுக்கெல்லாம் மிக தைரியமாக சென்று அங்கெல்லாம் திருச்சபைகளை ஏற்படுத்தி தேவாலயங்களை கட்டி அந்த பகுதி மக்கள் மத்தியிலே உறவாடி அவர்களுக்கு சமூக நீதியின்பால் உள்ள உணர்வையும் உண்மையான அன்பினுடைய வெளிச்சத்தையும் கொண்டு வந்த பெருமை நம்முடைய பேராயர் எஸ்றா அவர்களுக்கு உண்டு. எல்லா மதங்களிலும் அவர்களுக்கு நண்பர்கள் உண்டு, எல்லா அரசியல் கட்சிகளிலும் அவர்களுக்கு நண்பர்கள் உண்டு. அவர்கள் உறவாடாத பெரியவர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை அவர் அற்புதமாக அமைத்துக் கொண்டார். மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் அவருக்கும் இருந்த நெருக்கத்தை நான் நேரில் அறிவேன். அவரை பார்க்கின்ற போதெல்லாம் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி நட்புகள் சிறந்து போவார்கள் என்பதை நான் அறிவேன். அதை போன்ற ஒரு அருமையான தோழமையை ஒரு மாபெரும் தலைவரோடு வைத்திருந்தார். அந்த உறவை இன்றைய முதலமைச்சர் அளவுக்கும் அவர் தொடர்கிறார். இன்றைக்கும் முதலமைச்சரால் கொண்டாடப்படுகின்ற மதிக்கப்படுகின்ற ஒரு ஆன்மீக தலைவராக வாழ்ந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மட்டுமல்லாது, அல்லது இன்னும் சொல்ல போனால் ECI திருச்சபைக்கு மட்டுமல்லாது, இந்த திருச்சபையினுடைய எல்லைகளை தாண்டி, மதம் என்கிற எல்லைகளை தாண்டி எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மதிக்கப்படக்கூடிய ஒரு மாபெரும் மனிதராக நிறைவாக வாழ்ந்த தலைவர் தான் தந்தை பேராயர். பவுலடிகளார் சொன்னது போல ஒரு அருமையான ஓட்டத்தை ஓடி முடித்திருக்கிறார். அவருக்கான கிரீடம் காத்திருக்கிறது. ஆகவே என்னுடைய வாழ்க்கையை எப்படி பவுலடிகளார் நிறைவாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டாரோ அதை போல இவரும் தைரியமாக சொல்ல முடியும், ஒரு நிறைவான ஓட்டத்தை ஓடினேன், எனக்காக கிரீடம் காத்திருக்கிறது, அதற்கான மறு உபசரிப்பு எனக்கு விண்ணகத்திலே காத்திருக்கிறது என்ற நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அருமையான குருத்துவ வாழ்வை வாழ்ந்தவர். அவருடைய ஆன்மா இறைவனில் சமாதானம் அடைய வேண்டி ECI திருச்சபைக்கும் பேராயருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.